கண்ணகி நகர் கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் குடும்பங்களை வந்து, அதாவது சென்னையுடைய பூர்வகுடி மக்களை, மண்ணின் மைந்தர்களான அந்த மக்களை வந்து சென்னையை நாங்கள் அபிவிருத்தி பண்றோம், சென்னையை டெவலப் பண்றோம் அப்படின்ற பேர்ல அந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்தி கொத்து கொத்தாக நகரிலிருந்து தூக்கி எறியப்பட்ட மக்களுக்கு வந்து ரெண்டாயிரத்துல வந்து அடுக்கடுக்கான சீட்டுக்கட்டுகளை போல அடுக்கடுக்கான மாடிகளை கட்டி ஒரு பத்துக்கு எட்டு பத்துக்கு அஞ்சு என்கிற அறையில அந்த மக்களை கொண்டு போய் குவிச்சு, ஒரு சுகாதாரமான நீர் கிடையாது, சுகாதாரமான குடியிருப்பு கிடையாது, சுகாதாரமான ஒரு நல்ல மருத்துவ வசதி கிடையாது, அந்த மக்கள் விளையாடுவதற்கு விளையாட்டு திறல் கிடையாது, ஒரு சுகாதாரமான வாழ்வை அனுபவிக்க முடியாத அந்த மக்கள் வாழ்கின்ற ஒரு நகர் தான் கண்ணகி நகர். நான் வந்து அந்த கண்ணகி நகருக்கு வந்து பல முறை போயிருக்கேன். நான் போய் அந்த குடியிருப்பெல்லாம் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நகர்ல அங்க இருக்கிற மக்கள் வந்து பெரும்பாலான பெரும்பாலான மக்கள் வந்து அவங்களுடைய தொழிலா செய்யறது என்னடான்னு பாத்தீங்கன்னா, துப்புரவு தொழிலுக்கு போறது, தினக்கூலிகளாக போறது, கட்டட வேலைகளுக்கு போறது, இந்த மாதிரி அடிப்படை வசதி இல்லாத அந்த மக்கள் வந்து தினக்கூலிகளாக வேலை பார்க்கிற மக்கள் வாழ்கின்ற இடம் தான் இந்த கண்ணகி நகர். அந்த கண்ணகி நகர்ல வார மக்களே வந்து நகரத்துக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு மறுபடியும் அங்க வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தினமும் வந்து அப் அண்ட் டவுன் பண்ற ஒரு தூரத்துல தான் அந்த கண்ணகி நகர் இருக்கு. அங்கிருந்து தான் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அங்க வாழற மக்களே வந்து தன்னுடைய நகரை கண்ணகி நகர், நாங்க கண்ணகி நகர் தான் நாங்க குடியிருக்கோம், கண்ணகி நகர் தான் நாங்க வாழறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குகின்ற ஒரு ஊர் தான் இந்த கண்ணகி நகர். அப்படி சொல்றதுக்கும் கண்ணகி நகர்னு உச்சரிக்கிறதுக்கும் தயங்குற இடத்துல இருந்து Karthika அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இன்னைக்கு வந்து உச்சத்தை தொட்டிருக்கான். இப்ப பைசன் படத்துல வந்து அதுல வந்து ஆஹ் கதாநாயகன் வந்து கபடியில எப்படி வெற்றி பெற்று தங்கம் அடிக்கிறாரோ அதே போலதான் சேம் ஆசிட்டிஸ். அது திரைப்படம், இது நிஜம்.